எபிசோட் 5. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. கதைக்களத்துக்குள் போகலாமா? பார்வதி புத்தகத்தின் தலைப்பை மீண்டும் படித்தாள். பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. அந்த தலைப்பை பார்த்த உடனே அவளுக்கு உள்ளிருக்கும் பக்கத்தை புரட்ட வேண்டும் போல் இருந்தது. புத்தகத்தை புரட்டினாள். அதில் ஓரிரு வரிகளை படிக்கலானாள். ஆண்கள் பலவிதம் இல்லையா என்றாள் வர்ணிகா. எல்லா ஆண்களையும் லவ் பண்ண முடியுமா? சொல்லு. முடியும் என்றாள் இலக்கியா. ஏய், என்ன சொல்ற? ஏன் முடியாது? எல்லா ஆண்களும் அவங்களோட way of speech, way of characters இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுக்குள்ளேயும் நிறைய ஆசைகள், நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய கற்பனைகள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? ஆண்கள் உடல் ரீதியா அவங்களுடைய செக்ஸ் ரீதியாகவும் சீட் பண்றது தானே தப்பு. ஆனா பேசலாம்ல, இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆண் நண்பர்கள் தான் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவங்க ரொம்பவே உண்மையா இருப்பாங்க கம்பேர் வித் கேர்ள்ஸ். தன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்காக நிறையவே மெனக்கெடுவாங்க. எனக்கு மேல் தான் ரொம்பவே பிடிக்கும் என்றாள் இலக்கியா. சாரிடி, எனக்கு செட்டே ஆகாது என்றாள் வர்ணிகா. அதை விட முக்கியமா என்ன தெரியுமா? ஒரு ஆண்களுக்கு இருக்கிற கட்ஸ் யாருக்கு இருக்கு சொல்லு? லவ்னா நான் லவ் பண்றேன்னு செம்ம டேரிங்கா சொல்லுவாங்க. அவங்களுக்கு உன் கூட செக்ஸ் வச்சுக்கணுன்னாலும் உன்னோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஓகேவான்னு கேட்பாங்க. கல்யாணம் பண்ணிக்க ஆசைனாலும் கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்கலாமான்னு கேட்பாங்க. எத்தனை லேடிஸ்க்கு இந்த தைரியம் இருக்கு உன்னால சொல்ல முடியுமா? 10, 20, 30 விரலை விட்டு கூட எண்ண முடியாதடி. உள்ளேயே வச்சு வச்சு சீரியல் வில்லிங்க மாதிரியே ஆயிடுவாங்க. எதையும் பிராக்டிக்கலா யோசிக்க மாட்டாங்க. அப்படி தைரியமா பேசுற பொண்ணுங்களையும் இவையெல்லாம் ஒரு பொறப்பான லேடிஸ் வர்க்கமே இந்த பொம்பளைங்களை பேசி அழுத்தி அமுக்கிடுவாங்க. இதுதான் உண்மை. சாரிடி, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு செட் ஆவாங்க. நீ சொல்றது எல்லாத்தையும் என்னால சரின்னு ஏத்துக்க முடியாது சரியா? ஒருவேளை எனக்கு ஆண் நண்பர்கள் இல்லாததால எனக்கு அதை பத்தின ஆராய்ச்சி தேவைப்பட்டது இல்லையோ என்னவோ. அது மட்டும் இல்லை, நீ லவ்வையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறியோ என்ன எனக்கு தோணுது. முதல்ல அதுல உன்னை தெளிவுபடுத்திக்கோ சரியா?
லவ்வும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேற வேறடி என்றாள் வர்ணிகா. பட் இரண்டும் அன்பைத்தானே குறிக்குது என்றாள் இலக்கியா. முதல்ல நீ ப்ராக்டிக்கலா யோசி, சரியா? சரிடி, எனக்கு நேரம் ஆகுது, நான் வீட்டுக்கு போகணும். நான் லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், எங்கள் அம்மா 100 தடவை கால் பண்ணுவாங்க. சரியா, நான் கிளம்புறேன்டி, ப்ளீஸ் நாளைக்கு பார்க்கலாம், சரியா, பாய்டி
என்று சொல்லிவிட்டு வர்ணிகா அந்த இடத்தை விட்டு கிளம்பலானாள். ஓ சரிடி, நான் பிரவீன்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு மெதுவாக கிளம்புவோம். ஓகேடி, பார்க்கலாம். See you again, bye. ஓகேடி, பாய் என்றார். இருவரும் இருவேறு திசையில் கிளம்பினார்கள்.
புத்தகத்தை புரட்டி அந்த பக்கத்தை படிக்கவே மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது பார்வதிக்கு. அந்த லேடி நேரமானது என்று சொன்னது அவளுக்கு ஞாபகம் வந்தது. வேக வேகமாக முன்பக்கத்தை பார்த்தாள். தலைப்பை மீண்டும் படித்தாள். பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. இது மிஸ்ஸ பத்தியா இல்ல மிஸ்டரை பத்தின கதையா? லேசாக புன்னகைத்தபடியே எழுதியது யார் என்று அடுத்தது அவள் கண்கள் விழிகள் சற்றே மெல்லென இறங்கி பார்த்தாள். என் ஜெயஸ்ரீ என்று இருந்தது. யார் இந்த என் ஜெயஸ்ரீ? இவருடைய முதல் ஆர்டிக்கலா இது? இல்ல நிறைய எழுதியிருப்பாங்களா? ஒரு ஆணை பத்தி ஒரு பெண் இத்தனை தைரியமா சொல்ல முடியுமா? இந்த எழுத்தாளர் பெண்ணா ஆனா? அவள் தேடல் இன்னும் கொஞ்சம் அதிகமானது. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.